வணக்கம். இந்த ஏரிக்கு ஓரத்தில், கரை ஓரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மீன் தாய் தகப்பனும் சேர்ந்து தன் குஞ்சுங்களை மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள தான் உங்க உங்ககிட்ட காட்ட போகிறேன் இப்போ.
என் காலுக்கு அடியில் ஏதோ இருக்குண்ணா.
அந்த மீன் குஞ்சுங்களை பார்த்தீங்கன்னா என்னுடைய கை சைஸ் அளவு கூட இல்லை, இவ்வளோ தான் இருக்குது சைஸு. கிட்டத்தட்ட ஒரு ஒன் இன்ச்சு தான் இருக்கும். அதோடைய குஞ்சுங்க இன்னும் அதோட சின்ன சின்னதாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப க்யூட்டாக. ரொம்ப நாள் முன்னாடி இதை நான் பார்த்துருக்கேன். இப்போ ரொம்ப வருஷம் கழிச்சு இதை பார்க்குறேன்.